மார்ச் மாதம் யூடியூப் இன்கம், ஏப்ரல் மாதம் யூடியூப் இன்கம், மே மாதம் யூடியூப் இன்கம், இது எல்லாத்தையும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இங்கெல்லாம் வேலை வாய்ப்பே கிடையாது, தயவு செஞ்சு காசு கொடுத்து ஏமாறாதீங்க. அதெல்லாம் வந்து பயங்கரமான ஸ்கேம் கும்பல். விசா இனிஷியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு பிட்டா போடுவான். ஹாய் மக்களே, welcome to Netherlands Tamilan. Thumbnail பார்த்தீங்களா? இந்த மாதிரி தம்ப்நெயில் வந்து Facebook, இன்ஸ்டா, டிக்டாக்லலாம் வந்து அதிகமாக சுற்றிக்கிட்டு இருக்குது. ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்ப அதிகமாகவே சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி இதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ரெண்டு விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. ஒன்று வந்து ஒரு கெட்ட விஷயம், இன்னொன்று வந்து நல்ல விஷயம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கெட்ட விஷயம் என்னன்றதை வந்து நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் வந்து நான் இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி உங்ககிட்ட வந்து என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. ஆனால் தயவு செஞ்சு இந்த வீடியோவை வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள் ப்ளஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாராவது ஒருத்தருக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுற வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு குடும்பத்தை காப்பாற்றும். நம்ம வீடியோவில் போகலாம் மக்களே. ஃபஸ்ட்டு நம்ம கெட்ட விஷயத்தை வந்து என்னன்றதை பார்ப்போம். நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் நம்ம வந்து இந்த ஜாப் பற்றி, ப்ளஸ் வந்து யூரோப்பில் எப்படி என்ட்ராகிறது பற்றி, ப்ளஸ் வந்து நிறைய இந்த ஸ்கேம் பற்றி, ப்ளஸ் இந்த அவேர்னஸ் வீடியோலாம் நம்ம நிறைய வந்து போட்டிருக்கோம். ரீசெண்ட் டைம்ஸில் என்னுடைய Instagram ப்ளஸ் வந்து இந்த Facebook மெசஞ்சர்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஒரு நாலு கண்ட்ரிலேருந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. என்னென்ன கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா போலந்து, போர்ச்சுகல், அப்புறம் மால்டா, அப்புறம் குரோஷியா. இந்த கண்ட்ரிலாம் இருந்து நிறைய பேர் வந்து அண்ணா எனக்கு எங்களுக்கு வந்து நெதர்லாந்தில் வேலை வாங்கி கொடுங்க, எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி எனக்கு நிறைய மெசேஜ் ரெக்வஸ்ட் வந்தது. நான் வந்து அதில் வந்து ஒரு பத்து பேர்கிட்ட நான் பேசினேன். பேசும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்க அந்த ஏஜென்ட்கிட்ட கொடுத்த காசெல்லாம் வந்து கேட்டால் பயங்கர கோவம் வருது மக்களே. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வந்து ஏஜென்ட்டை கொடுத்துருக்காங்க. முந்தானேத்து ஒரு பையன் தஞ்சாவூர்லேருந்து, அவன் பேர் வந்து சஞ்சய்ன்னு நினைக்கிறேன். அந்த பையன் வந்து ஏஜென்ட்கிட்ட எட்டே கால் லட்ச ரூபாய் காசு கொடுத்துருக்கான். அவனுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போலந்தில் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் மேனேஜரு, உனக்கு வந்து சேலரி வந்து two point five lakhs, so இப்போ நீ கொடுக்குற காசை நாலு மாதம் சம்பளத்தில் எடுத்துடலாம், அதனால் தைரியமாக போ அப்படின்னு சொல்லிட்டு ஏஜென்ட் வந்து ஃபுல்லாக பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அங்கே இறங்கின பிறகு ஏஜென்ட்டை கேட்டால் ஏஜென்ட் வந்து என்ன சொல்லியிருக்கான், நீ வர்றதுக்குள்ளே வேற ஒரு ஆள் வந்து புக் பண்ணிட்டாங்க, அந்த வேலையில் வேற ஒருத்தங்களை ப்ளேஸ் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் நான் உனக்கு வந்து ஒரு ஃபேக்ட்ரி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஃபேக்ட்ரி வேலைக்கு அனுப்பிச்சிருக்கான். அங்கே போனால் இந்த போர்க் மீட் இருக்கு இல்லையா, அதை வந்து பேக் பண்ணுற வேலையாம். அது வந்து இந்த ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் தான் அந்த வேலை இருக்குமா. அதுவும் வந்து வாரத்தில் மூணு நாள் தான் தராங்களாம். அந்த பையன் கதறான், அண்ணே நான் வந்து ஏகப்பட்ட கற்பனையில் வந்தேனே, இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது எனக்கு வந்து வாரத்தில் மூணு நாள் தான் வேலை கொடுக்குறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, எனக்கு வந்து ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுங்க நெதர்லாண்ட்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் கிட்டத்தட்ட அழுகுற மாதிரி பேசுகிறான். நான் அந்த பையன்கிட்ட வந்து அவ்வளோ கோபமாக சொன்னேன், ஏன்டா இப்போ ஒரு ஃபோன் பண்ணுறலடா, இப்போ ஒரு காண்டாக்ட் பண்ணுறலடா, ஏன்டா வந்து வேலை ட்ரை பண்ணும் போது வந்து நீ ஏன்டா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது அவன் சொல்கிறான், இல்லை நான் ஏஜென்ட் வந்து இது சம்மந்தமாக நீங்கள் யார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, எல்லாம் போறாம போடுவாங்க, உங்களுக்கு வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அதுவும் இல்லாமல் யூரோப்பில் வந்து இப்போ ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆகிடுச்சு, இது மாதிரி நீ ஏதாவது சொன்னனா உனக்கு எம்பசி மூலிமா ப்ராப்ளம் வரும், இது வரும் அது வரும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பயம்புறுத்தி அந்த பையனை அப்படியே கண்ட்ரோலாக கொண்டு வந்து இப்போ அந்த பையன் வந்து எனக்கு எந்த வேலை வேணால் கொடுங்க, கழுவுற வேலை, தட்டு கழுவுற வேலை கூட கொடுங்கண்ணா, நான் வந்து செய்கிறேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இதோட மெயினான கொடுமை என்னென்னா, அந்த பையன் அந்த இப்போ இதுமாரி யூரோப்பில் போய் வேற ஒரு நாட்டில் போய் கஷ்டப்படுறவங்க வந்து அவங்க வீட்டில் கூட போய் எதுவுமே சொல்ல முடியாது. அம்மா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டமான வேலை தான் செய்கிறேம்மா, ஏன்னா எப்படி இருந்தாலும் பேரண்ட்ஸ் வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அதனால் அந்த பசங்க யோ ஏதோ ஒரு கஷ்டம் நம்மளே அனுபவிச்சு போய்க்கலாம் அப்படின்னு அவங்க மனசுள்ளேயே வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு நல்ல வேலை கிடச்சிருக்கு, நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் அவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு பொய்யா வந்து நிறைய பசங்க நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் ஏகப்பட்ட வீடியோஸில் சொல்லியிருக்கேன் மக்களே, அதாவது தயவு செஞ்சு காசு கொடுத்து யூரோப்புக்கு வராதிங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கில் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு டேலண்டான பர்சன், உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குது, உங்களை வந்து அந்த கம்பெனிக்கு வந்து உங்களை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் பத்து காசு செலவு பண்ண வேண்டியது கிடையாது. உங்களுடைய டிக்கெட் முதற்கொண்டு, உங்களுடைய விசா முதற்கொண்டு, உங்களுடைய ஒர்க் பர்மிட் முதற்கொண்டு எல்லாத்தையுமே அந்த கம்பெனியே ஸ்பான்சர் பண்ணும். நீங்கள் எதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எதுக்கு வந்து நீங்கள் ஏஜென்ட்டை கொடுக்குறீங்க, எதுக்கு இப்படி ஏமாந்துட்டுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையாக சத்தியமாக புரியவே இல்லை. ஏஜென்ட்டுங்க உங்ககிட்ட என்ன கமிட்மெண்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நானே சொல்கிறேன். யூரோப்பில் வேலை, மாதம் வந்து ஒன்றே முக்கால் லட்ச ரூபா சம்பளம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் போலந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு ஆறு மாதத்தில் T R C card, temporary residentship card வாங்கி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் லீகலாக ஸ்டே பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் பார்ட் டைம் ஜாப் மாதிரி செய்யலாம். ஒரு ஆறு மாதம் கழிச்சு இந்த கார்டு வந்தோடனே நீங்கள் வேறு எந்த யூரோப்பிய கண்ட்ரியில் வேணால் போய்ட்டு நீங்கள் வேலை தேடிக்கலாம். அப்படியே நீங்கள் ஒழுங்காக டேக்ஸ் கட்டு வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்தில் நீங்கள் பிஆர் ஆகிடலாம், உங்களுடைய லைஃப் செட்டில் ஆகிடும். இந்த ஒரு கமிட்மெண்ட்டை தான் எல்லா விதமான பசங்கிட்டையும் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. இந்த வலையில் நம்ம ஆளுங்களும் ஊந்துட்டுருக்காங்க. இது உண்மையான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக உண்மை கிடையாது. ஃபார் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். போலந்து நாட்டில் ஏகப்பட்ட பசங்க ப்ராப்பரான விசாவில் போகாமல், அதாவது பிஸ்னஸ் விசாவில் போகிறாங்க, விசிட்டிங் விசாவில் போகிறாங்க, டூரிஸ்ட் விசாவில் போகிறாங்க. அந்த மாதிரி விசாவில் போயிட்டு தப்பான கைடன்ஸ் மூலயமா அந்த இமிக்ரேஷன் லாயரை பிடிச்சி அந்த ஊரில் வந்து அந்த ஊரில் எப்படி இருக்கலாம்னா, இப்போ நான் வந்து ஒரு விசிட்டிங் விசாவில் வரேன், எனக்கு இந்த ஊர் பிடிச்சிருக்கு, நான் டெம்பரரி ரெசிடென்ஷிப் கார்டு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் அப்ளை பண்ணிவிட்டு அந்த டிசிஷன் வரதுக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் அந்த ஊரில் இருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறாங்க நம்ம ஆளுங்க, அந்த ஆறு மாதத்துலையும் வேலை செய்கிறாங்க. ஒரு வேளை செக்யூரிட்டி போலீஸ்கிட்டயோ இல்லை நார்மல் போலீஸ்கிட்டயோ மாட்டினாங்கன்னா அவங்கள டீபார் பண்ணி இந்தியாவுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இந்த விஷயமே நிறைய பசங்களுக்கு தெரியாமல் ரிஸ்க் எடுத்து நிறைய பசங்க வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம எவ்வளோ வீடியோ போட்டாலும் எவ்வளோ ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணாலும் அதெல்லாம் கேட்குறதே கிடையாது. ஏஜென்ட்டே தெய்வம். ஏஜென்ட் சொல்லிட்டாரு ரைட் ஓகே, ஏஜென்ட் தான் கடவுள், அவர் சொன்னார்னா கரெக்டாக இருக்கும், அவர் பார்த்துப்பார் அப்படின்ற நம்பிக்கையில் ஏகப்பட்ட பசங்க யூரோப்பில் போய் லைஃப்பை தொலைச்சிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கள். நீங்கள் யாரையும் காண்டாக்ட் பண்ண தேவையில்ல, எந்த ரிசர்ச்சும் பண்ண தேவையில்ல. ஒரு கம்பெனி வந்து நமக்கு ஒன்றரை லட்சம் சம்பளம் கொடுக்குது, நமக்கு வந்து ஒன்றரை லட்சம் சம்பளம் கொடுக்குற அளவுக்கு என்ன விஷயம் இருக்குது, அந்த நாடு எப்படி, அந்த நாட்டில் இது மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கா, இது உண்மையா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு சில Facebook குரூப்பில் போட்டு இது உண்மையா என்ன ஏதுன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏஜென்ட் காசு கேட்டானா எதுக்கு யா காசு கொடுக்கணும் உனக்கு? முதல்ல எதுக்கு ஏஜென்ட் நம்ம காசு கொடுக்கணும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். எதுக்கு ஏஜென்ட்டுக்கு நம்ம அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எதுக்கு ஏஜென்ட்டு காசு கொடுக்கணும்? லாஜிக்கே இல்லையே. அவர் என்ன பண்ண போறாரு உங்களுக்கு வந்து? இன்னும் இன்னும் ஒருத்தர் சொல்கிறான், பேங்க் ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணுறாரு, ஐடி ரெடி பண்ணுறாரு, இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாரு நான் ஏஜென்ட், அதுக்காக அவர் காசு கொடுக்குறோம். அப்போது நீ ஃபேக் டாக்குமெண்ட்டோட நீ ஒரு யூரோப் கண்ட்ரிக்குள்ளே போகிற, நீ மாட்டினா உன்னோட ஃப்யூச்சரே கண்டோம். இது எதுவுமே தெரியாமல் எந்த ஒரு சீரியஸ்னஸுமே இல்லாமல் நிறைய பசங்க தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இனிமேல் அந்த விஷயத்தை பண்ணாதீங்க. ஒரு நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பரான கம்பெனி வந்து உங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் முதற்கொண்டு எல்லாத்தையுமே போட்டு அவன் ப்ராப்பராக வேலை கொடுத்து உங்களுக்கு ஹாலிடே அலவன்ஸ் எல்லா அலவன்ஸும் கொடுத்து உங்களை யூரோப்பில் நல்லா பார்த்துப்பாங்க. ஆனால் நீங்கள் கரெக்டாக வரணும். இந்த மாதிரி கோக்குமாக்கு வழியில் வந்தீங்கன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அதை மட்டும் தயவு செஞ்சு மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஒரு சில ஏஜென்ட் யாராவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து வாழ்க்கையில் பெரிய தப்பு பண்ணுறீங்க. ஒரு பையனோட சாபம் இல்லை, ஒரு குடும்பத்தோட சாபத்தையே கொட்டிக்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க. தப்பாக கைட் பண்ணுறீங்க. நீங்கள் நீங்கள் பண்ணுற விஷயத்தினால ஒரு குடும்பமே நாசமாக போகுது. அதை தயவு செஞ்சு மண்டையில் வச்சுக்கோங்க. நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நிம்மதியாக வாழ்ந்துடலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நாசமாக தான் போவீங்க. அதாவது துபாயில் ஒரு கன்சல்டன்சி, அவங்க நெதர்லாந்தில் வேலை வாங்கி தராங்களாம், நெதர்லாந்தில் வேலை வாய்ப்பு வாங்கி தராங்களாம். நாலரை லட்சமாக நம்ம ஊர் காசு கேட்குறாங்களாம். எல்லா விதமான வேலையும் வாங்கி தராங்களாம். க்ளீனிங் ஜாபு, பேக்கிங் ஜாபு. உண்மையாலுமே எந்த கம்பெனி என்கிட்ட சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன் கேண்டிடேட்டை. எவ்வளோ பொய்யா ஏமாத்திட்டு இருக்காங்க பாருங்க மக்களே. நான் இங்கே வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு வேலை வாய்ப்பு எடுக்கிற ஏஜென்சி இருபது ஏஜென்சிகிட்ட நான் பேசியிருக்கேன். யாருமே முடியாதுன்ட்டாங்க. அன்ஸ்கில்டுலாம் உள்ளே வரவே முடியாதுயா, எங்கள் ஆளுங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கே எங்களுக்கு இது இல்லை, வந்து நாங்கள் எப்படியா வந்து இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் துபாயில் ஒரு ஏஜென்சி இது மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து நெதர்லாந்தில் வேலை வாங்கி கொடுத்துட்றோம், உங்களுக்கு இவ்வளோ சேலரி அவ்வளோ சேலரி. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்கிறோம் பாருங்கள். உங்களுக்கு நெதர்லாந்தில் ப்ராசஸ் பண்ணுறோம் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. கடைசி கட்டத்தில் அந்த விசா வர்ற சமயத்தில் நெதர்லாந்தில் வந்து கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் மாற்றிட்டாங்க, அதனால நீங்கள் வேறு கண்ட்ரி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலந்தோ இல்லை போர்ச்சுகலோ இல்லை செக் ரிப்பப்ளிக்கோ இந்த மாதிரி ஒரு ஊருக்கு அமுச்சு விடுவாங்க. இல்லையா காசை ரொட்டேஷன் பண்ணிவிட்டு இப்போ இப்போ அங்கே வந்து நாங்கள் இவங்ககிட்ட கொடுத்துட்டோம் அவங்ககிட்ட கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு உன் தலையில் நாமத்தை போட்டுருவாங்க. இதுதான் நடக்கும்.
நான் வந்து நல்லா விசாரித்து பார்த்துட்டேன், வாய்ப்பே கிடையாது. அதாவது நெதர்லாந்துக்குள்ளே அன்ஸ்கில்டு லேபர் உள்ள என்ட்ரியே ஆக முடியாது. இதை வந்து துபாயில் வந்து ரொம்ப நாளாக ஒருத்தவங்க பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அவன் வந்து எப்படி தான் வந்து இதை பண்ணுறாங்க, என்ன கதை, எவ்வளோ பேரை ஏமாற்றிட்டு இருக்காங்கன்னு ஒரு விஷயமும் தெரில. ஆனால் தயவு செஞ்சு துபாயிலேருந்து யாராவது நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. இங்கெல்லாம் வேலை வாய்ப்பே கிடையாது, தயவு செஞ்சு காசு கொடுத்து ஏமாறாதீங்க. மூணாவது மெயின் மேட்ரு, இது வந்து ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும். என்னென்னா, Facebookல ஒரு ஷிப்பிங் கம்பெனி நேமில் வந்து ஒரு ஸ்பான்சர்டு இது வருது, ஜாப் வருது, ஒரு அப்ளிகேஷன் வருது. அதில் என்னென்னா ஒரு இருபது டெசிக்னேஷன் போட்டிருக்காங்க. டெக்னீஷியன் வேணும், அவருக்கு ஆயிரத்தி எட்நூறு யூரோ சேலரி, ப்ளம்பர் வேணும், இந்த வேலை வேணும், அந்த வேணும்னு சொல்லிட்டு ஒரு இருபது போஸ்டிங்க்கு வேகன்சி இருக்குது. நான் அந்த போஸ்ட்டை சும்மா போய் பார்த்தேன். அதில் நம்ம இந்தியன்ஸ் தான் எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு இந்த வேலை வேணும், நான் எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னா அவன் எல்லாருக்கும் ping me ping me ping me, எங்களுக்கு மெசேஜ் அனுப்பு மெசேஜ் அனுப்புன்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த கம்பெனி உண்மையாக என்ன ஏதுன்னு சொல்லி போய் பார்த்தா அட்டு கம்பெனி பக்கா ஃபேக்கு. அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா, எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய ரெஸ்யூமை வாங்கிப்பாங்க. உங்களுடைய ரெஸ்யூம் எல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ காலில் ஒரு இன்டர்வியூ எடுப்பாங்க. உண்மையாலுமே ஒரு வெள்ளைக்கார் வந்து இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி இன்டர்வியூலாம் நடக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ரவுண்ட்ஸ் ஆஃப் இன்டர்வியூலாம் நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் எந்த பேமெண்ட்டை பற்றி எந்த விஷயமும் பேச மாட்டாங்க. ஸோ ரெண்டாவது வந்து இந்த குரூப் டிஸ்கஷனு, அதுக்கப்புறம் மற்ற ஃபார்மாலிட்டிஸ்லாம், இதுக்கு இதுக்கு உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுங்க, அந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே லீகலாக எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஆர்டரும் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி பேர் இருக்கும், ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும். நீங்கள் கூகுளில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆமாம் அந்த கம்பெனி இருக்குன்னு வரும். அந்த ஃபோன் நம்பருக்கு போட்டு செக் பண்ணிங்கனாலும் ஆமான்னு சொல்லிட்டு எல்லாமே பக்கா ஒரிஜினலாக இருக்கும். அதுக்கடுத்து விசா இனிஷியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு பிட்டை போடுவான். இப்போ வந்து நாங்கள் ஸ்பான்சர்லாம் பண்ணுறது கிடையாது, ஸோ நீங்கள் வந்து ஸ்பான்சர் செலவு மட்டும் நீங்கள் தான் பண்ணணும், ஒரு நானூற்றம்பது யூரோ வந்து நீங்கள் ஸ்பான்சருக்கு வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்களும் வந்து இந்த கம்பெனியெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்க இல்லையா, ஓ ஓகே கரெக்டாக இருக்குது, நம்ம வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து அந்த ஃபோர் ஃபிஃப்டி யூரோஸை அவனோட அக்கௌண்ட்டில் போடுவீங்க. அதுவும் இந்தியா அக்கௌண்ட்டில் தான் போடுவீங்க. நீங்கள் போட்டு முச்ச உடனே பார்ட்டி எஸ்கேப் ஆகிடும். நீங்கள் அவனை அதுக்கப்புறம் ட்ராக்கே பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து பயங்கரமான ஸ்கேம் கும்பல். இந்த வேலையை வந்து ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து சமீப காலமாக அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு இந்த ஸ்கேம்லேயும் போய் ஊந்துடாதீங்க. சரி, எல்லாம் சொன்ன ரைட்டு, இந்த ஸ்கேம்லேருந்துலாம் எப்படி தப்பிக்கலாம், ஏது இது உண்மையான கம்பெனியாக பொய்யான கம்பெனியா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணலான்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, ஒரு கம்பெனி எனக்கு மூணு லட்சம் நீ வந்து சர்வீஸ் சார்ஜ் கொடுக்கணும், அப்போ தான் நான் உனக்கு வேலை வாங்கி தருவேன்னு சொன்னானாலே அது வந்து ஃபேக் கம்பெனி. அதையும் மீறி நீங்கள் ஒரு கம்பெனி மூலிமா செலக்ட் ஆகுறீங்க, நீங்கள் எந்த விதமான செலவும் பண்ணாமல் நீங்கள் உள்ளே வரீங்கன்னா கூட நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லா நாட்டிலையுமே வந்து தமிழ் குரூப்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து அந்த அட்மினை பிடிச்சி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு நீங்கள் கேட்கலாம். என்னோடய Instagram டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் இந்த மாதிரி வேலைவாய்ப்பு சம்மந்தமாக என்கிட்ட கேட்ட எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் ஒருத்தர் கூட ஒரிஜினலான டாக்குமெண்ட்டே அனுப்பிச்சது கிடையாது. எல்லாமே ஃபேக்கு தான். அப்படியே அச்சு அசல் ஒரிஜினல் மாதிரியே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் நிறைய பேர்கிட்ட சொல்லி தயவு செஞ்சு காசு கொடுத்து ஏமாறாதீங்க, இது ஃபேக்குங்க. இதில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா போலந்து, சரிங்களா? அதே மாதிரி தமிழ் குரூப்ஸ் இருக்குது, நீங்கள் எனக்கு அனுப்பலாம். இல்லை வேறு ஏதாவது வந்து அந்த ஊரில் இருக்க தமிழ் ஆளுங்கிட்ட கேட்கலாம். இதுக்கு முன்னாடி போய் அங்கே ரொம்ப நாளாக இருக்கிறாங்க இல்லையா, அஞ்சாறு வருஷமாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இது வரலாமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு முடிவு பண்ணலாம். இது எல்லாத்துக்கும் மீறி நம்ம எத்திராஜ் காலேஜ், சென்னை எத்திராஜ் காலேஜ் பக்கத்தில் வந்து விஎஃப்எஸ் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பர்சனலாக போயிட்டு இந்த டாக்குமெண்ட்டை காமிச்சு இந்த கம்பெனியில் வந்து எனக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, இது ஒழுங்கான கம்பெனியாக என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க புட்டு புட்டு வச்சுருவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து அந்த கம்பெனியில் என்ட்ரு ஆகலாமா இல்லையான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து நம்ம நல்ல விஷயத்துக்குள்ளே போவோம். நம்ம சேனல் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய யூடியூப் இன்கம்மை ஏழை குழந்தைங்களோட படிப்புக்காக தான் நம்ம வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம அதை வந்து ஒன்றரை வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டும் இருக்கிறோம். ஸோ எனக்கு ஒரு சின்ன யோசனை வந்தது, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன யோசனை வந்தது. ஸோ இது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ப்ளஸ் டூ எக்ஸாம் வேறு வருது. ஸோ நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, மார்ச் மாதம் யூடியூப் இன்கம், ஏப்ரல் மாதம் யூடியூப் இன்கம், மே மாதம் யூடியூப் இன்கம், இது எல்லாத்தையும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இது எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுடைய குழந்தைங்களோ இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்களோ இல்லை உங்களுடைய சொந்தக்காரங்க பசங்களோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மார்க் வந்து அவங்க ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் என்ன Instagramமில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு அவங்க அடுத்து போகிறாங்க இல்லையா காலேஜ் ஃபஸ்ட் இயர், அதுக்கு வந்து எவ்வளோ ஃபீஸோ அது ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பொறுப்பேற்றுக்கலாம், அதை வந்து ஃபுல்லாக பே பண்ணி விட்டுறலாம். ஸோ என்னால் வந்து மூணு பேருக்கு நான் கமிட்மெண்ட் கொடுக்குறேன். என்னால் வந்து மூணுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இயர் ஸ்கூல் ஃபீஸ்க்கு நம்ம பே பண்ணலாம். ஏன்னா திடீர்னு இருபது பேர் காண்டாக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து என்னடா இவ்வளோ கட்டுறேன்னு சொன்னி ஏன்டா கட்டலன்னு சொல்லிட்டு நீங்களே எனக்கு கேட்பீங்க. ஸோ மூணுலேருந்து அஞ்சு பேருக்கு வந்து நம்ம வந்து அவங்களுடைய ஃபஸ்ட் இயர் ஸ்கூல் ஃபீஸ் ஃபுல்லாக எல்லாத்தையுமே நம்ம நம்ம நண்பர்கள் சேர்ந்து நம்ம பே பண்ணிடுவோம். அவங்க நம்ம பே பண்ணுற டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். ஸோ குழந்தைங்க உங்களுடைய பசங்க இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட இந்த வீடியோவை காமிச்சு நீங்கள் தைரியமாக சொல்லலாம், டேய் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடு, netherlands tamilan வந்து உங்களுக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் வந்து கட்டுவார், நீங்கள் தைரியமாக சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தையும் வந்து ப்ளஸ் வந்து இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த கெட்ட விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவால் ஏதாவது ஒரு பையன் உஷாராகி ஏஜென்ட்கிட்ட காசு கொடுக்காம தப்பிச்சானா எனக்கு அதுவே போதும் மக்களே. நன்றி.